மூங்கில் மரங்களை பாருங்கள். இந்த மூங்கில் மரங்கள் ஆக்சுவலாக அது வந்து இளம் மரங்கள், வித்தியாசமான ஒரு வளர்ச்சி அமைப்பு கொண்டவை. வேரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் எடுத்துக்கும். வேர் பூமியில் வந்து ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டு அதாவது வருஷ கணக்கில் அது உள்ளே போய் செட் ஆகிரும். ரொம்ப ஸ்திர நல்லா ஸ்ட்ராங்கான பின்னாடி அதுக்கப்புறம் தான் கிடு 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 கிடுன்னு அந்த வளரும். முதல்ல பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒன்றும் வளராத மாதிரி அந்த வேர் உள்ளே வளர்ந்துக்கிட்டு இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த மூங்கில் மரங்கள் மாதிரி வளர வேண்டிய நம்மளுடைய இளம் தலைமுறை இளம் தலைமுறை மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் எல்லாம் வந்து திசை மாறி போயிட்டாங்க. சோசியல் மீடியா, குடி, காதல், அந்த மாதிரி பல பிரச்சனைகளில் சிக்கி உழன்று அவங்களுடைய வளர்ச்சியை வந்து தடுத்துக்கிறாங்க.